வந்துட்டு இருந்த சின்ன பையன் வந்து திடீர்னு தண்ணிக்குள்ளே விழுந்தான். விழுந்ததுக்கப்புறம் நான் நினச்சேன் கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டான்னு நினச்சேன். ஆனால் கிட்ட போய் பார்த்ததுக்கப்புறம் அவன் கையெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் தெரிஞ்சது இந்த மாதிரி அவனுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ரெண்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் வரல. சரி நானே போயிட்டு கையை தொட்டு பார்த்தேன், ஷாக் வந்தது, எனக்கும் ஷாக் அடிச்சது. சரி ரெண்டாவது தடவை தூக்கிட்டேன், அவனை கையை பிடிச்சி இழுத்துட்டேன். அதுக்கப்புறம் பையன் என் கூட வந்துட்டான். அழைச்சிட்டு போயிட்டு அவனுக்கு வந்து ஃபஸ்ட் எய்டு கொடுத்து அவன் நெஞ்சில் கை வச்சு அமுக்கி அதுக்கப்புறம் மூச்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்து அவனை கொண்டு போய் நானும் எங்கள் சார் ராஜமோகன் சாரும் அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்தோம். அவனுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ரெண்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் வரல. சரி நானே போயிட்டு கையை தொட்டு பார்த்தேன், ஷாக் வந்தது, எனக்கும் ஷாக் அடிச்சது. சரி ரெண்டாவது தடவை தூக்கிட்டேன், அவனை கையை பிடிச்சி இழுத்துட்டேன். அதுக்கப்புறம் பையன் என் கூட வந்துட்டான். அழைச்சிட்டு போயிட்டு அவனுக்கு வந்து ஃபஸ்ட் எய்டு கொடுத்து அவன் நெஞ்சில் கை வச்சு அமுக்கி அதுக்கப்புறம் மூச்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்து அவனை கொண்டு போய் நானும் எங்கள் சார் ராஜமோகன் சாரும் அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்தோம். அந்த பையன் மூஞ்சியை பார்த்தோன்னா எனக்கு என் உயிரா அவன் பையன் உயிரான்னு கேட்கல, அந்த பையன் தான் முக்கியம். கடைசி வரையும் அந்த பையனுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் நிம்மதியாக வாழ்க்கையில் வாழ முடியாது. எனக்கு தெரிஞ்சு என்னால் லாஸ்ட் வரைக்கும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன் மேம். அந்த பையன் நல்லா இருக்கான், சந்தோஷமாக இருக்கேன். Thanks சொன்னாங்க, அழுதாங்க. அழுகாதீங்க, பையனை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொன்னேன். நல்லா இருக்காங்க, thanks நானும் சொன்னான். மாறி இருக்கிறது ஒன்றும் இல்லை மேம். எல்லாரும் மாறினா நல்லா இருக்கும் மேம். எல்லாரும் யோசிக்காமல் போயிட்டு ஒரு ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாரும் கொடுக்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து எதுவும் ரோட்டில் இந்த மாதிரி நடந்தால் நம்ம கண்ணை மூடிட்டு போகாமல் ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை யாராவது ஒரு நாள் பண்ணிட்டுனா நல்லாயிருக்கும்.